பார்க்கக்கூடிய சமயபுரத்து முத்துமாரி தெய்வத்தை இப்பொழுது வருந்தி அழைக்கக்கூடிய நேரம். அதனால சாமி அழைக்க போறோம். யார் யார் மேல இந்த ஆத்தா மகமாய் இன்னைக்கு நம்ம இலையில குடிகொண்டு இன்னைக்கு இந்த கரகத்தை எடுக்க போறோம்னு பார்க்கலாம். அதனால எல்லாருமே சோறு கைத்துல பார்ப்போம். பகுதி கும்பலெல்லாம் காணும். எல்லாருமே கைத்துல பார்ப்போம். ஓடி வா தாயே மகமாயி, இன்னைக்கு உன்னுடைய கரகம் காத்து கொண்டிருக்கிறது சாமி. இன்னைக்கு இந்த கரகத்தை எடுத்து ஆடினா தங்களை முடிச்ச கரகமெல்லாம் விட்டு ஒளியுங்கிறது ஐதீகம். அதனால எல்லாருமே திரும்ப சொல்ல கைத்து பார்ப்போம், கைத்தறி பார்ப்போம். ஓடி வா, ஆடி வா, உத்தம பத்தினியே, ஒரு சொல்லா வாசகியே, இந்த வேப்பிலைக்கு சொந்தக்காரி விளையாட பத்தினியே, ஓடி வா, துள்ளி குதிச்சு இன்னைக்கு உன்னோட அடையாளத்தை காட்டு பார்ப்போம். உன்னுடைய மூன்று கரகம் காத்து கொண்டிருக்கின்றது தாயே. உன்னுடைய கரகத்தை எடுத்தாட இன்னைக்கு இந்த கூட்டத்தில் உண்டான பிள்ளைகள் யாரு இருக்கிறா?
உக்காந்தா இருக்கான் ஏன்?
ஓடி வா, உன்னுடைய அடையாளத்தை காட்டு சாமி. ஓடி வா, துள்ளி குதிச்சு தானா ஓடி வா பாப்போம். ஓடி பாப்போம். எல்லாரும் கைத்தர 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 பாப்போம். கைத்தர கைத்தர கைத்தர.
அந்த நாயகப்பட்டவள் ஆயிரம் கண்ணுடையாள் சாஞ்சா சமயபுர சாதித்தா கண்ணபுர சிவகுரியே.
ஹலோ,
அந்த சமயபுரத்து முத்துமாரியம்மனும் நம்ம ஊர் உள்ளூர் தெய்வமும்
நம்ம ஊர் எல்லையில வாழக்கூடிய இந்த முத்துமாரி தெய்வத்துக்கு வருந்தி அழைக்கப்பட துள்ளி குதிச்சு நினைக்க உன்னோட அடையாளத்தை காட்டு பாப்போம்.
அருள் கொடுத்த மண்ணையே
கைத்தர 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 ஓடி வா, ஆடி வா.
வேப்பிலையாரியடி விளையாடு பத்தினியே கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர வேண்டும் அம்மா அம்மா.
நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே
தாயே
காவல் கொண்ட முத்துமாரி ஓடி வா.
நாட்டமலை எல்லையிலே எல்லையிலே
ஓடி வா, ஓடி வா.
மாறி
காப்பவளே பெருபற்ற மகமாயி ஓடிவாமா.
பெரிய காப்பவளே காப்பவளே பெருபெற்ற மகமாயி ஒளிவாமா.
நாட்டமலை எல்லை விட்டு எல்லை விட்டு ஆடி வர வேண்டும் அடி மகமாயி.
அகமலை எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஒளி வர வேண்டும் அடி மகமாயி.
அம்மா திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே காவல் ஓடி வா ஓடி வா ஓடி வா.
எல்லையிலே எல்லையிலே தாயே கொடி கொண்ட முத்து மாரி ஓடி வாமா.
எல்லை விட்டு எல்லை விட்டு ஆடி வர வேண்டுமடி முத்துமாரி.
கொண்டையரை எல்லை விட்டு எல்லை விட்டு ஆடி வர வேண்டும் அடி மகமாயி.
முத்தமல்லி அம்மையாக அம்மையாக பெருபற்ற நாயகியே நாயகியே.
அம்மையாக அம்மையாக நாயகியே நாயகியே.
ஓடி வா சாமி, இன்னைக்கு உன்னுடைய கரகமும் காத்து கொண்டிருக்கின்றது தாயே. இன்னைக்கு உனக்காக விரதம் இருந்து காப்பு கட்டி இன்னைக்கு சமயபுரத்து முத்துமாரியம்மனுக்கு மாலை அணிந்து உன்னுடைய எல்லைக்கு பாத யாத்திரை வருவதாக உண்மையா இருந்துச்சுன்னா இன்னைக்கு இந்த கூட்டத்துல உன்னோட பிள்ளை யார் இருக்கிறா? யாரு கரகம் காத்திருந்தாலும் இன்னைக்கு இந்த சமயபுரத்து முத்துமாரியம்மன் கரகம் காத்திருக்கலாமா? துள்ளி குதிச்சு ஓடி வா, ஆடி வா, எல்லாரும் சொல்லிட்டு வா, ஓடி வா தாயே முத்துமாரி. சமயபுரம் மந்தையிலே மந்தையிலே சமரச முத்துமாரி முத்துமாரி.
சமயபுரம்
அம்மையாக அம்மையாக மகமாயி மகமாய் கரங்கள் கரங்கள் கரங்கள்
மகமாயி மகமாயி.
சமயபுரம் எல்லை வெட்டி எல்லை வெட்டி ஆடி வர வேண்டுமடி மகமாயி.
விட்டு
பத்தினியே பத்தினியே வாசகியே வாசகியே
வாசகியே வாசகியே.
வந்து இணைக்கிறதே அழைக்கிறதே உனது ஏற்கலையா ஏற்கலையா. இத்தனை கூட்டத்தில கூட்டத்திலே எங்க பிள்ளையிலே பிள்ளையிலே எல்லை வெட்டி எல்லை வெட்டி ஆடி வர வேண்டுமடி மகமாயி. ஆடி உன் மனசி உன் மனசி அழகு இறங்கலையா இறங்கலையா. உன் மனசி உன் மனசி இறங்கலையா இந்த நேரம் இந்த நேரம்.
இப்பொழுது பெரிய கருப்பு சின்ன கருப்பு தீபத்தை கட்டி ஆடி வர போறாங்க. அதனால அப்படியே நல்ல சாமி வந்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். அதனால சொல்ல கைத்தர் பாப்போம், கைத்தர் பாப்போம், கைத்தர் பாப்போம். அந்த ஆத்தா மகமாய்கள் எல்லாம் சொல்ல கைத்தர் பாப்போம். அப்படியே நில்லு சாமி, நில்லு பாப்போம்.
வந்தவருக்கு சந்தோஷம் என்ன சாமி?
நில்லு பாப்போம். ஆமா, இப்பொழுது எந்த ஒரு மந்தையில அந்த அழகர் மலையில் வாழக்கூடிய 18ஆம் படி பெரிய கருப்பனும்.